யாழ்ப்பாணம் வடமராட்சி சாரையடி புலோலியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, ஐக்கிய அமெரிக்கா, Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மயில்வாகனம் தம்பிமுத்து அவர்கள் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று Canada டொரண்டோவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிமுத்து ரத்தினம் தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான தவச்செல்வம் தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரஸ்வதி பேபி அவர்களின் அன்பு கணவரும், கௌரி பானு தாசன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்ற ரவீந்திரன், டோங், ராஜா, பாவனா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான சரஸ்வதி, கனகபூரணம், முத்துகிருஷ்ணன், விக்னேஸ்வரன் மற்றும் முத்துலட்சுமி, தர்மரட்ணம், புஷ்பராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அருட்செல்வி, அருந்தவராஜா, காலம் சென்ற சண்முகலிங்கம், அருமைத்துரை, சிவசுப்பிரமணியம், அற்புதராஜா ஆகியோரின் மைத்துனரும், ரவீனா, ரதியா, ரதீப், ரிஹானா, ஜனு ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.